ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். சத்தியவசனம் தொடர்ச்சியாகவே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நீடித்து வாழ்வதற்கான வழிகளையும் உங்களுக்கு தர்றதை இட்டு சந்தோஷமாக இருக்கிறோம். அதே நேரத்திலே சத்தியத்திலே நாங்கள் நிலைத்திருந்து வாழ இந்த சத்தியவசனம் எங்களுக்கு உதவி செய்கிறது. நாளாந்தம் கடவுளுடைய சத்தியத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளவும் நிறைய வாய்ப்பு கிடைக்கிறது. ஆகவே சேர்ந்து பயணிப்போம், கர்த்தரை உயர்த்துவோம். இன்றைக்கு நான் ஒரு வேத பகுதியை மார்க்கு எட்டாவது அதிகாரம் முப்பத்தொன்று தொடக்கம் முப்பத்தி எட்டு வசனங்களை வாசிக்கிற பொழுது, இங்கே இயேசு கிறிஸ்து ஒரு விசேஷமான ஒரு தருணத்திலே தன்னுடைய வாழ்க்கையை பற்றி, தனக்கு நடக்க போகிற விஷயங்களை பற்றி முன்னறித்து ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். இதை வாசிக்கிற பொழுது கர்த்தருடைய வழிகள் வித்தியாசமானது என்பதை கண்டேன். ஏசாயா சொல்லியிருக்குது ஐம்பத்தி ஐந்திலே, மனிதருடைய வழிகள் கர்த்தருடைய வழிகள் கிடையாது. அது ஐம்பத்தி ஐந்தில் ஏசாயால நாங்கள் வாசிக்கிறோம் எட்டு ஒன்பதுலே, மனுஷனுக்கு தோன்றுகிற வழிகள் உண்டு, ஆனால் அந்த வழிகள் வந்து கடவுளுடைய வழிகள் கிடையாது. அவருடைய வழி வித்தியாசமானது. என்ன இந்த இந்த முப்பத்தொன்று தொடக்கம் முப்பத்தெட்டு வசனங்களை வாசிக்கிற பொழுது இங்கே இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையிலே நடக்க போகிற விஷயங்களை அந் தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் முன்னறிவித்தார். ஆனால் நடந்தது என்னன்னு கேட்டால், இந்த சம்பவத்தை கேட்கிற பொழுது, அவர் சொல்லுகிற பொழுது, அவரோட நெருக்கமாயிருந்த ஒரு சீஷன் பேதுரு அவர் சொன்ன விஷயங்களை வித்தியாசமாக பார்த்தான். என்னால் அந்த வசனத்தை நான் பின்னுக்கு வாசிக்கிற பொழுது, பேதுரு அவரை ஒரு பக்கமாக கூட்டிக் கொண்டு போய் அவரை கண்டிக்க தொடங்கினான் என்று வார்த்தை போட்டிருக்குது. எந்த விஷயத்தை அவன் கண்டிக்க தொடங்கினான்? எது அவனுக்கு வித்தியாசமாக தோன்றிற்று? ஆனால் அதுக்கு பிறகு நாங்கள் பார்க்குறோம், இயேசுனுடைய எண்ணம் வித்தியாசமாக இருந்தது. அதுக்கு பிறகு அவர் பேதுருவை பார்த்து அவர் சொன்னார், எனக்கு பின்னாக போ சாத்தானே என்று சொல்கிறார். இறைவனுடைய காரியங்களை மனதில் செலுத்தாமல் மனிதருடைய காரியங்களிலே மனதை செலுத்துகிறாய் என்று சொல்லி இயேசு சொன்னார். கடவுளுடைய விஷயங்களிலே மனதை செலுத்தாமல் உலகத்துக்குரிய விஷயங்களிலே நீ மனதை செலுத்துகிறாய். இதில் இருந்து ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். என்ன, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு விசேஷமான பாதையிலே பயணிக்கிறார். அங்கே அந்த பாதை மிகவும் கஷ்டமானது, ஒரு கொடுமையான ஒரு பாதையை எங்களுக்கு அவர் முன்னுரைத்தார். அது என்ன, அவர் பாடுபட இருக்கிறார், அவர் சரீரத்தில் வேதனைப்பட இருக்கிறார், அவர் மரணத்தை நோக்கி போக இருக்கிறார் என்ற விஷயத்தை கேட்கிற பொழுது அது புதுசாக அவங்க அந்த சீஷருடைய தலையில் பெரிய குண்டை போட்ட மாதிரி தான் அந்த காலத்தில் இருந்திருக்க கூடும். ஆனால் அந்த சீஷர்கள் அதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை, அதனுடைய அடித்தளத்தை புரிந்து கொள்ளவில்லை. காரணம், இயேசுவனுடைய பணி இந்த உலகத்திலே இந்த துன்பங்களின் வழியாக பிரயாணப்பட்டது.
அது ஒரு எடுத்துக்காட்டு. அந்த அந்த தருணத்தில் வந்து சீஷர்கள் வந்து அதை புரிந்து கொள்ளாமல், என்ன இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேளை நபர்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள் வருகிற பொழுது அவர்கள் நாணயமாக நடந்து அதிலிருந்து தப்பித்து கொள்ளுவார்கள். இன்றைக்கும் எங்களுடைய நாடுகளிலே நீங்கள் பார்க்கலாம், பிரபல்யமாக இருந்த நபர்கள் ஏதோ ஒரு சட்ட சிக்கல் வருகின்ற பொழுது அதிலே நுழைந்து அதிலிருந்து வெளியிலே வருகிற விதங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆச்சரியமாக இருக்கிறது. சமூகத்திலே மனிதர்கள் சொல்லுகிறார்கள், இவர்கள் தவறான வாழ்க்கையிலே தவறாக சம்பாதித்திருக்கிறார்கள் என்று மக்கள் சொல்லுகிறார்கள், அவர்களுடைய கூட இருக்கிறவங்களும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த நபர்களுக்கு அந்த பற்றின ஒரு அக்கறை இல்லை. அவர்கள் தைரியமாக போகிறார்கள், தைரியமாக வெளியிலே வருகிறார்கள். இந்த பகுதியை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் இந்த சங்கடங்களின் வழியாக அவர் போக விரும்பினார். அவர் தெளிவாக இருந்தார். இந்த ஏசாயா தீர்க்கதரிசி ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரத்திலே இந்த ஆண்டவரை பற்றி சொன்னார். அவர் வெளிப்படையாகவே வாழ ஆரம்பித்தார். கஷ்டம் இருந்தது, அவருடைய பணி அவ்வளவு மோசமாக மக்களுக்கு பார்க்கப்பட்டது. அதுக்கு காரணம் மனிதர்களுடைய தவறான வாழ்க்கையிலிருந்து விடுதலை கொடுப்பதற்காக தேவ திட்டம் ஒன்று முன்னோக்கி போனதை அவர்கள் அறியாமல் இருந்தது தான். அந்த செய்தியை தான் இந்த பகுதி நமக்கு தருகிறது. இங்கே மனிதர்கள் வந்து கடவுளுடைய வழியை நிராகரிக்க பார்க்கிறார்கள். அப்படி நிராகரித்து அவர்கள் தங்களுடைய வழிகளிலே போக பார்க்கிறார்கள். ஆனால் இயேசு அந்த நேரத்திலே சீஷர்களை பார்த்து சில உண்மைகளை சொன்னார். அந்த உண்மைகள் என்ன? தான் படப்போகிற பாடுகள், அவர் சந்திக்க போகிற சவால்களை அவர் சொன்னார். இந்த பகுதியை வாசிக்கிற பொழுது அதுதான் நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் பேதுருவோ அதை புரிந்து கொள்ளவே இல்லை. ஒருவேளை இன்றைக்கும் கடவுளுடைய வழியை புரிந்து கொள்ளாமல் மக்கள் தங்களுடைய இஷ்டப்படி வாழ்கிறதுக்கு தீர்மானிக்கப்படலாம். மக்களுடைய இஷ்டப்படி தங்களுடைய படி வாழ்ந்து கொண்டு நாங்கள் ஏதோ கடவுளுக்குள்ளே இருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லக்கூடும். ஆனால் அது கடவுளுடைய வழிகள் கிடையாது. அவர்கள் கூர்ந்து கவனிக்க வேணும் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்கிறது. இந்த வார்த்தையிலே நாங்கள் அதைத்தான் பார்க்கிறோம். அதே நேரத்திலே கடவுள் இந்த உலகத்தின் எண்ணங்களிலே வாழுகிறவர்களே ஆண்டவர் கண்டிக்கவும் தவறவில்லை. இந்த பகுதியிலே நாங்கள் பார்க்கிறோம். அதுக்கு பின்பதாக இயேசு திரும்பி தன்னுடைய சீஷரை நோக்கி பார்த்து பேதுருவை கண்டித்தார். சாத்தானே பின்னாக போ என்று சொன்னார். காரணம், அவருடைய சிந்தனையில் இருந்த விஷயங்கள் கடவுளை பிரியப்படுத்தவில்லை. இந்த பேதுரு எதனாலே சுற்றி வளைக்கப்பட்டிருந்தான்? உலகத்தின் எண்ணங்களுக்காக அவன் எண்ணங்களுக்குள்ளே அவன் சுற்றி வளைக்கப்பட்டிருந்தான். அவனுடைய விளைவு, அவனுடைய பேச்செல்லாம் அதுதான் இருந்தது. நிறைய எங்களை சுற்றி இருக்கிற நண்பர்களிலே நிறைய பேர் இந்த உலகத்தின் எண்ணங்களுக்குள்ளே கவரப்பட்டிருக்கிறார்கள். அரசியலாக இருக்கலாம், சமூகத்தில் இருக்கலாம், அல்லாட்டி பொருளாதார நிபுணர்களாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். உலகத்தின் எண்ணங்களுக்குள்ளே இருக்கிறதுனால அவர்கள் கடவுளுடைய வழியை விட்டு தூர விலகி இருக்கிறார்கள்.
அதனுடைய விளைவு மோசமானது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பானவர்களே, ஒருவேளை உங்களுடைய எண்ணங்களும் இந்த உலகத்தின் எண்ணங்களுக்குள்ளே வளைந்து போய் கிடக்கிறதா? சுற்றி இருக்கிறதா? இந்த உலகத்தின் எண்ணங்களை உங்களை ஆளுகை செய்கிறதா? உலகத்தின் எண்ணங்களுக்காக நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் போட்டி போட்டுக்கொண்டு முன்னுக்கு போய்கொண்டிருக்கிறீங்களா? இந்த இடத்திலே இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு தருகின்ற பாடம் என்ன தெரியுமா? நாங்கள் கர்த்தருடைய பக்கத்திலே உறவை வைத்துக்கொள்வது அவசியம். அதை சீர்குலைக்கும் எந்த விதத்திலையும் நாங்கள் விட்டுவிடக்கூடாது என்று சொன்னார். அதனாலே தான் ஆண்டவர் சொன்னார், இந்த பேதுருவை பார்த்து சொன்னார், நீ நீ சீர்குலைக்கும் எண்ணங்களுக்குள்ளே விழுந்து போனாய். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பானவர்களே, உங்களுக்குள்ளேயும் ஏதாவது சீர்குலைவான எண்ணங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறதா? கடவுளுடைய வழிகளிலே நீங்கள் நடக்க வந்து அது அதை விட்டு விலகி உங் இந்த உலகத்தினுடைய எண்ணங்களுக்குள்ளே போய் அதுக்குள்ளே நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களா? அப்படி என்று சொன்னால் இந்த நாளிலே நீங்கள் உங்களை யோசித்து பாருங்கள். ஆண்டவர் இயேசு எங்களுக்கு தெளிவான ஒரு பாதையை சொன்னார். அது கஷ்டமானது, கடினமானது, ஆனால் அது வேதனை உள்ளது, ஆனால் மிகுதி சந்தோஷத்தை முடிவு கொண்டு வரக்கூடும். அந்த வ அந்த வழியை விட்டு நீங்கள் உங்களுக்குள்ளாக சீர்குலைக்கும் வழிகளிலே நீங்கள் போவீர்களாக இருந்தால் அதில் பாதாளத்திலே விழுந்து போவோம். நபர்கள் நேர்மையற்ற விதத்திலே உலகத்திலே எண்ணங்களுக்குள்ளே வாழ்ந்து போகிறார்கள். நிறைய பேர் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறதுக்கு ஒரு சில நண்பர்களை நான் கேள்விப்பட்டிருக்கேன், தவறான வழிமுறைகளிலே மற்ற இடங்களுக்கு போகிறார்கள். அங்கேயே போய் தங்கி இருக்கிறவர்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். விசா காலங்கள் முடிந்ததுக்கு பிறகும் அங்கே தங்கி இருக்கிறார்கள். அது ஒரு பரிதாபமானது, அது நேர்மையற்ற ஒரு வழி. அது சவால்களை சந்தித்து தாண்டி ஓடுவதற்கான வாய்ப்பை அது கொடுக்காது. அது ஏமாற்றும் வழி, சீர்குலைக்கும் வழி. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அது கஷ்டமோ நஷ்டமோ ஒரு தெளிவான பாதையிலே போவதற்கு வழி நடத்துகிறார். இந்த பகுதியிலே, இந்த மாற்கு எட்டாவது அதிகாரத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை வித்தியாசமானது. அவருடைய வழி முழுக்க வித்தியாசமான அந்த வழியிலே பிரயாணம் பண்ணுகிற பொழுது சந்தோஷம் நித்தியமானது, நிச்சயமானது என்பதை ஆண்டவர் கடைசியிலே வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனால் நபர்களோ அவரை அறியாமல் வழி விலகி போகிறார்கள். எங்களை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நான் இந்த நாளிலேயும் என்னை அர்ப்பணிக்கிறேன், உம்முடைய வழிகளிலே நடக்க என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று.